பண்ணுங்க,
சொல்லு சொல்லு நண்பர்.
நீங்க பாத்தீங்களா? நீங்க பாத்தீங்களா?
வா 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 வா. ஹாய் நண்பர்களே, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆடி கடைவெள்ளி. நம்ம வந்து கோயிலுக்கு பொங்க வைக்க போகிறோம். யார் யார் போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேமிலி போகிறாங்க. நம்ம ஃபேமிலி கூட நான், my wife, தம்பி ஒய்ஃபு, அம்மா எல்லோரும் போகிறோம். இன்றைக்கி எப்படி இருக்குது கோயிலில், என்னென்ன போய் பண்ண போகிறோம் எல்லாமே ஒரு விளாக், குட்டி விளாக் மாதிரி பண்ணலான்னு இருக்கேன். ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நம்ம சேனல் புதுசாக நண்பர்கள் வந்தீங்கன்னா. இப்போ வாங்க பார்க்கலாம் யார் யார் எப்படி எப்படி கிளம்பி இருக்காங்க அப்படின்ட்டு பார்த்துட்டு கோயிலுக்கு போயிட்டு நம்ம ஒரு சின்னதாக ஒரு குட்டி விளாக் பண்ணலாம் நண்பர்களே. அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு லாஸ்ட்டாக சொல்லுங்கள், சரிங்களா? நண்பர்களே பார்த்தீங்கன்னா அம்மா கிளம்பி உட்காந்துருக்காங்க பாருங்கள். இவங்க தான் my mummy, எங்கள் அம்மா. அவங்க என் தங்கச்சி, அவர் என் தம்பி, இவங்க my N wife, அவங்க என் தம்பி ஒய்ஃபு, அவங்க அம்மா, எங்கள் அக்கா, இவங்க தம்பி பொண்ணு. பாருங்கள், இவங்க பேர் வந்து காஷ்னி. இது மை பொண்ணு பாருங்க, கபிஷா. இந்த பாருங்க கபிஷா சொல்லுங்க, கபிஷா இங்கே பாருமா, பாருமா, ஹாய் சொல்லுமா, ஹாய் சொல்லுங்க. இவங்க my wife. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருமா, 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 இங்கே பாரு, இங்கே பாரு, எமாடி இங்கே பாரு, கபி, ஏய் ஹாய் சொல்லு. ஜாலியாக கோயிலுக்கு போகிறோம், நீங்களும் வரீங்க எங்கள் கூட கோயிலை வந்து சுற்றி பார்க்குறீங்க. என்னென்ன பண்ண போகிறோம், கோயிலில் போயிட்டு பொங்க வச்சு கடவெளியே ஜாலியாக ஆடி கடவெளியே படைச்சிட்டு வர போகிறோம். எல்லாத்தையும் நீங்களும் பார்க்க போகிறீங்க. வாங்க நண்பர்களே. ஹாய் எல்லாரும் சேர்ந்து கோயிலுக்கு போகிறோம், நீங்களும் எங்கள் கூட வரீங்க, சரிங்களா? வாங்க போயிட்டு என்ஜாய் பண்ணலாம். வாங்கண்ணே. நண்பர்களே பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக போக முடியாது வண்டியிலலாம். அதனால் ஒரு சின்னதாக ஒரு குட்டி கார் வர சொன்னேன், எங்கள் அண்ணன் எடுத்து வந்திருக்காங்க பாருங்கள், சரிங்களா? எல்லாரும் நம்ம காரில் போகிறோம், நீங்களும் வரீங்க. வாங்க வாங்க, ஹாய் சொல்லிட்டு வாங்க. ஹாய், எல்லோரும் கிளம்பிட்டாங்க. ஹாய் சொல்லு கபி, கபி சொல்லு கபிமா ஹாய். நண்பர்களே வாங்க கோயிலுக்கு கிளம்பலாம். நண்பர்களே நம்ம கோயிலுக்கு வந்தாச்சு பாருங்கள், கோயில் பாருங்கள், கோயிலுக்கு வந்து இறங்கியாச்சு. இப்போ அடுத்தது வந்து பொங்க வைக்கிற வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். என்ட்ரன்ஸ் பாருங்கள் நண்பர்களே, இப்படிதான் இருக்கும் நம்ம கோயில் குலதெய்வம். ஃபஸ்ட்டு ஒரு குதிரை ஒரு சாமி ஒன்று நிற்கிது பாருங்கள். அப்புறம் நெக்ஸ்ட்டு ஒரு குதிரை ஒரு சாமி, அச்சாவும் அவங்க அம்மாவும் வராங்க பாருங்கள். நம்ம கோயில் வந்து ஸ்ரீ வீரனார் ஆலயம் வல்லத்துறையில் இருக்கின்றது.
இவங்க ஒரு சாமி பாருங்க. இவங்க எங்கள் ஆயா, இவங்க தான் எங்கள் ஆயா பாட்டி அம்மா. ம் பாருங்க, கோயிலில் எல்லோரும் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஃபேமிலி வந்து கோயில் சுற்றி பார்க்குறாங்க. பின்னாடி இருக்கிற சாமி இந்த சாமி தான். பொங்க வைக்கிறதுக்கு வெறும் கொண்டாந்து போடுறாங்க பாருங்கள். குச்செல்லாம் உடச்சி ரெடி பண்ணுறாங்க அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு. பாருங்க, மாலை வாங்கிட்டு வந்துட்டாங்க, பூ வாங்கிட்டு வந்துட்டாங்க. இது என்னப்பா? கத்தி கொல்லையில் வைக்கிறதுக்கா? சரி சரி. எல்லாரும் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. பொங்க வைக்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்காங்க. கொய்யாக்காவாப்பா? என்ன இவ்வளோ பெருசு இருக்கு? என்னப்பா இவ்வளோ பெருசு இருக்கு? நாட்டு கொய்யாக்காவா? ஆ வா, பெருசாக இருக்குப்பா. எங்கப்பா வீட்டில் பறிச்சுதா ஆட்டையை போட்டு வந்தீங்களா? ஆ ஆட்டையை போட்டு வந்தீங்களா? சரி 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 சரி.
போய் வாங்கிட்டு வந்தோம்.
கடையில் போய் வாங்கிட்டு வந்தீங்களா? ஆ ஆ ஆ
இது என்ன கோயில்னா வீரனார் கோயில்.
Okay okay. உன் பேர் என்னப்பா? அஸ்வின். என்ன படிக்கிற நீ? உன் பேர் என்ன படிக்கிற?
Seventh standard. என் பேர் வெற்றி செல்வன், செவன்த் ஸ்டாண்டர்ட்.
உன் பேர்? நீனு
வெற்றி செல்வன் முக்கியமான கேரக்டர்.
நீனு
தர்ணி, செவன்த் ஸ்டாண்டர்ட்.
நீனு எல்லாருமே வந்தாங்க, சின்ன பிள்ளைங்க. அவங்கக்கிட்ட ஒரு சின்ன ஒரு குட்டி விழாக்கு பண்ணோம். சிறப்பாக சம்பவம் பண்ணி கொடுத்தாங்க. எப்படி இருக்கு பாட்டு ஒரு கமெண்ட் பண்ணி விட்டுருங்க. பொங்க வைக்கிறதுக்கு பானைக்கு பொட்டு வைக்கிறாங்க அம்மா. ஒய்ஃப் பற்ற வைக்கிறாங்க. தம்பி ஒய்ஃப் தண்ணி ஊற்றுறாங்க. காது குத்தி உனக்கு, பாப்பாவுக்கு காது குத்தி நம்ம கோயிலில் காது குத்திருக்காங்க பாருங்கள். சாக்லேட் கொடுக்குறாங்க. Thank you, welcome, thank you thank you. நண்பர்களே பாருங்கள் சாக்லேட். நண்பர்களே அடுப்பு நல்லா எரிய ஆரம்பிச்சிச்சு. அடுத்தது அரிசி போடுற வேலை தான். நண்பர்களே பாப்பா வந்து பூ கட்ட உட்காந்துட்டாங்க. பூ கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க பாப்பா. பார்த்தீங்கன்னா அக்கா வந்து வெல்லம் நசுக்குறாங்க பாருங்கள். ஏலக்காய் என்னது இது? முந்திரி திராட்சையா? சக்கரை பொங்கலுக்கு எல்லாமே பொருளும் ரெடியாக இருக்கு நண்பர்களே. இது
ஏலக்காய் நசுக்கிறோமாமா.
ஏலக்காவா? சரி சரி. கோயில் பிரசாதத்தை மம்மி ஊட்டுறாங்க பாருங்கள். படைச்ச சாதம் ஊட்டி விட்றாங்க. நண்பர்களே ஃப்ரீயாக இருக்கணும், ஜாலியாக இருக்கணும்னா கோயிலுக்கு வாங்க. மன நிம்மதி எல்லாமே கிடைக்கும். கோயிலுக்கு வந்தீங்கன்னா ஜாலியாக என்டர்டைன்மெண்ட்டு எல்லாமே ஆகும். கோயிலுக்கு வாங்க, படைங்க. அம்மா எனக்கு கொடுக்குறாங்க பாருங்கள். கையில் கொடுங்க, கையில் கொடுங்க எனக்கு. இங்கே பாருங்க நண்பர்களே, மம்மி எனக்கும் கொடுத்துட்டாங்க சாதம். நான் சாப்பிட்டா நீங்கள் சாப்பிட்ட மாதிரி தான். என் ஒய்ஃப் கட்டுறாங்க பாருங்கள் பூ. அடுத்தது
நீங்க வந்து கட்டுங்க வாங்க.
ஆ, நான் கட்டணுமா? நான் கட்டி கட்டி நிறைய வீடியோ போட்டுட்டேன். மாலை கட்டுற வீடியோ, பூ கட்டுற வீடியோ. நீங்கள் கட்டுங்க. தங்கச்சி கட்டுறாங்க. ஏம்மா அம்மா நாள் இவ்வளோ தான் கட்டினியம்மா? பூ கட்டுமா? தூக்கி கட்டு. எவ்வளோ கட்டிருங்க பார்ப்போம். காட்டுமா. இதுதான் கட்டியிருக்காங்க தங்கச்சி. கழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. அரிசி போட்டாச்சு நண்பர்களே. தம்பியும் தம்பி ஒய்ஃபும் போடுறாங்க, பாப்பாவும் போடுறாங்க. அடுத்தது வந்து அம்மா போடுறாங்க அரிசி. பொங்கல் பொங்க போகுது. பொங்கலோ பொங்கல். வெள்ளிக்கிழமை கடைவெள்ளி பொங்கல் படைச்சிட்டு போக வேண்டியதான் அடுத்தது. அடுத்தது வந்து பிரசாதம் வரப்போகுது நண்பர்களே. பிரசாதம் தான் அடுத்து சாப்பிட்லாம், எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்லாம். பொங்கலுக்கு வெல்லம் போட்டாகுது நண்பர்களே.
ஆ போட்டாச்சாயா?
கபிஷா போயிட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துட்டாங்க பாருங்க. ட்ரெஸ்ஸு வேறு மேக்கப் பண்ணிட்டு வந்துட்டாங்க கபிஷா. என்னம்மா பேசுகிற? அம்மாடியா கபியா என்ன பேசுகிற? நண்பர்களே முந்திரி பருப்பு போடுறாங்க. முந்திரி பருப்பு, திராட்சை. ஓ, மூணு இது போடுறீங்களா? முந்திரி பருப்பு, திராட்சை, ஏலக்காய். என்னக்கா கிண்டுறீங்க? பொங்கல் ஆயிடுச்சா?
சக்கரை பொங்கல் பார்த்துட்டமா இருக்கு, இறக்கலாமா?
ஆ, இறக்கலாமா? நண்பர்களே சக்கரை பொங்கல் வந்துச்சு பாருங்க.
ஆ ஆ ரெடி பண்ணிட்டா இறக்குட்டாப்பா?
ஆ ஆ இறக்குப்பா, இறக்குக்கா, இறக்குங்க இறக்குங்க.
இருப்பா இருப்பா, கரண்டி எடுத்துக்கிட்டு அதுக்கு மறுபடி
ஆ ஆ ஆ நண்பர்களே ஆ இறக்குங்க.
இறக்கிட்டாப்பா?
அவ்வளோதான் நண்பர்களே, இனிமேல் படைக்க வேண்டியதான். அடுத்தது டீ. எங்களுக்கு எல்லாருக்கும் டீ போடுறாங்க அக்கா. அம்மா ஜீனியை கொட்டி இனிமேல் செஞ்சுட்டு இருக்க, என்னம்மா செய்கிற?
மாவாளுக்கு மாவு பிடிக்க சீனி கொட்டி தண்ணி ஊற்றி சீனியை கரைக்கிறோம்.
ஆ,
மாவு கொட்டி இப்போ பிடிக்கணும்.
மாவு கொட்டி பிடிக்கணுமா?
ம்
ம் சரிம்மா சரிம்மா.
கட்டுட்டா?
இதில் என்ன மாவுமா கொட்டி கலக்குவ?
பச்சரிசி மாவு இடித்து மாவாளுக்குக்கு எடுத்துகிட்டு வந்து கொட்டி பிடிச்சி வச்சுக்க வேண்டியதான்.
ஆ ஆ ஆ சரி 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 சரி. பச்சரிசி மாவு குத்தி எடுத்து வந்துருக்கியா மாவளுக்கு போடுறதுக்கு?
ம் கொட்டாயி
கொட்டுமா? ஓ, இதுதானா அது? மாவாளுக்கு ரெடி பண்ணுறாங்க அம்மா. தண்ணி கிண்ணி கலக்குவியா கலக்க மாட்டியா?
இன்னும் எதுவும் கலக்க மாட்டோம்.
எதுவும் கலக்க மாட்டேன்.
அப்படியே உருண்டை பிடிச்சி அப்படியே வச்சிட வேண்டியதான் போட்டு வச்சு.
ஆ
அதில் ஒரு உண்டு வைங்க. ஒரு கொல்ல இருக்கு மாவு.
நண்பர்களே, இந்த மாதிரிலாம் மாவாளுக்கு நீங்கள் பிடிச்சிருக்கீங்களா, செஞ்சுருக்கீங்களா அப்படின்னு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மொத்தம் எத்தனைக்கா பிடிக்கணும்?
மூணு
மொத்தம் மூணு தான் பிடிப்பீங்களா? ஆ பாருங்கள், ரெண்டாவது ரெடி ஆகிடுச்சு. மூணாவது அம்மா ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளோ அழகாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க.
அடிக்குது.
எங்க பொட்டு.
ஹலோ,
எவ்வளோ அழகாக வச்சுட்டாங்க அம்மா.
சரி சரி, இதில் வச்சுட்டா
திருநூல் வைக்கிறாங்க பாருங்கள் நண்பர்களே. அக்கா என்னத்துக்கா தேங்காய்?
படைக்கப்பா.
என்னக்கா தேங்காய் கழுவுனீங்களா?
இதே மஞ்சத்தூள், ஆ தடை மஞ்சத்தூள் வைக்கணும்பா.
சரிக்கா.
என்னடா இது, எப்ப என்னப்பா நீ வேற.
நண்பர்களே, சாமிக்கு படைக்கிறதுக்கு அக்கா எப்படி ரெடி பண்ணுறாங்க பாருங்கள். மஞ்சள் தடவுறாங்க, தேங்காயை கழுவிட்டு மஞ்சள் தடவுறாங்க.
சாமி தேங்காய் மஞ்சள் படிக்கணுமா?
அது என்னக்கா
குங்குமம்ப்பா.
எப்படி வைக்கிறாங்க பாருங்க அக்கா, எவ்வளோ அழகாக வைக்கிறாங்க பாருங்க. சாமி படைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டாங்க. பூஜை பொருள் எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு ஃபைனல் படைக்க தான் போகிறாங்க. வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். படைக்கிறது எப்படி என்ன ஏதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. பொங்கல், மாவிளக்கு, மாலை, சாமிக்கு பூவு எல்லாமே எடுத்து வந்திருக்காங்க பாருங்கள். சாமியை படைக்க வேண்டியதுதான், சாமிக்கு படைக்க வேண்டியதான் நண்பர்களே. சக்கரை சாதம் வைக்கிறாங்க ஐயாவுக்கு.
ம், இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வை.
இன்னும் கொஞ்சம் வைம்மா.
இன்னும் கொஞ்சம் வைக்க சொல்கிறாங்க ஐயா.
ஆ சரி.
அதுதான் நம்ம ஐயா பாருங்கள், வீரனார்
உங்களை படைக்க தானே இட்டுட்டு வந்தோம், நீங்க தான் படைக்கணும். சாமி கும்பிடு, சாமி கும்பிடு.
எங்கள் ஐயா, மதுரை வீரன் ஐயா பாருங்க நண்பர்களே, அவர் தான்.
ஒரு விளக்க ஒரு திரிய காட்டுமா? கீழே
ஐயா அந்த இலையிடுங்க.
அப்படியே எடுத்து எடுத்து காட்டு.
அப்படியே ஏத்து, ஆளுக்கு ஒரு விளக்கு ஏற்றுங்க, ஏற்றி வைங்க.
அதே பிடிச்சி ஏற்றுங்க. ரஜினி, நீ அந்த விளக்க கொளுத்தி வை, எடுத்து சாமி கிட்ட.
அப்படியே ஏற்றி காமிங்க.
ம்,
ஐயா வாங்க, இந்தாங்க.
அப்படியே தூக்குங்க, தூக்கு.
நீங்கள் எடுத்து கொடுங்க எல்லாம் சேர்ந்து.
இருங்க, வாங்க ஆயப்பா, வச்சுட்டு வாங்க, வச்சுட்டு வாடா ஐயா.
அது எல்லாரும் எடுத்து கொடுங்க. அப்பா சின்ன பிள்ளை எடுத்து கொடுப்பா, எல்லாரும் சேர்ந்து
அப்படியே
அப்படியே ரெண்டு பேரும் தூக்குங்க, வாங்க.
எடுத்து கொடுங்க.
உங்க ரெண்டு பேரும் தூக்குங்க. தம்பி, நீ ஒரு கை பிடியா பெரியவனா?
நீனு பாப்பா புடிப்பா.
ஆ
இந்தா, நீ ஒரு கை பிடி.
நானாச்சும் பிடிக்கிறேன், ஒரு கை போடு.
இல்லை இல்லை, நான் பிடிக்கிறேன் பிடிக்கிறேன் வாங்க. ஆ பேர் சொல்லுங்கள்.
அப்படியே பேர் நட்சத்திரம் சொல்லுங்கள். பஸ்லேருந்து சொல்லிட்டு வாங்க. உங்கள் பேர் சொல்லுங்கம்மா.
என் பேர் ராஜகுமாரி.
நீங்க சொல்லுங்கம்மா, அடுத்த பெரியம்மா.
ராஜகுமார் நாமேசியா. வேற?
கனகராஜ்,
கனகராஜ் நாமேசியா.
அபிராமி, காமராஜ்,
அபிராமி நாமேசியா. காமராஜ் நாமேசியா.
திருவாதிரை நட்சத்திரம்.
சிவரஞ்சனி,
ஆ காமராஜ் திருவாதிரை நட்சத்திர நாமேசியா.
சிவரஞ்சனி அனுஷ நட்சத்திரம்.
ஆ சிவரஞ்சினி அ அனுச நட்சத்திர நாமேசியா.
கபிஷா காஷினி.
ஆ கவிஷா கபிஷா காசினி நட்ச கா காசினியா காசினி பேர் தானே, சரி.
கபிஷா காஷினி. கபிஷா காஷினி. ரெண்டு பேரும் தனித்தனி.
ஆ, கவிஷா காசினி நாமேசியா.
பாரு, ஐயாவுக்கு படைக்கிறாங்க எடுத்து எடுத்து.
வேறு அவ்வளோதானே? நீங்கள் தொட்டு விடுங்கம்மா, தொட்டு விடுங்க, பயப்படாதீங்க. ஏன் நீனு தொடுமா.
ஐயா சாமி புடுறா.
ஆ விட்ருங்க விட்ருங்க.
அப்புறம் ஐயா அது கூட தாத்தாவுக்கு படைக்கணும்.
இருடா இருடா இருடா.
நம்மளையும் தொட்டு கொடுக்க சொன்னாங்க நண்பர்கள், நம்மளும் தொட்டு கொடுத்துட்டோம் தாம்பழத்தை. சாமிக்கு படைக்க போகிறாங்க.
அப்புறம் தாத்தா
ஏன்டா பட்டு
சாமி படைக்கிறாங்க. இப்போ தாத்தா போய் படிச்சு எல்லாம் வாங்கிட்டு தாத்தா எங்க இருக்காங்க?
சாமிக்கு படைக்கிறாங்க நண்பர்களே. கபிஷா ஃபஸ்ட்டு நிற்கிறாங்க பாருங்க.
தாத்தா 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 இருக்காங்க, கும்பிடு. அது தாத்தா படைக்கிறாங்க பாரு, கும்பிடு.
தம்பி சாமி கும்பிடுறி, சாமி கும்பிடுறி, தம்பி சாமி கும்பிடு, சாமி கும்பிடு.
வாங்க வாங்க.
முதல் கடவுள் விநாயகர் படைச்சிட்டாங்க.
இந்தாண்ட இந்தாண்ட இங்க வா.
சாமி என்ன சாமிங்க இது?
இது முருகர்.
முருகர்.
நடுவில் வாங்க. இது வந்து பேச்சாய்.
பேச்சாய் நண்பர்களை, அடுத்தது வந்து பேச்சாய் அம்மனுக்கு படைக்கிறாங்க.
பாரு படைக்கிறாங்க பாருமா.
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே திவ்யே சர்வார்த்த சாதிகே சரண்யே கௌரி நாராயண நமோஸ்துதே.
தாத்தா கம்முன்னு இருக்குல்ல.
சாமி பேர் என்னங்க சாமி?
இது மாரியம்மன்.
மாரியம்மன். நெக்ஸ்ட் மாரியம்மன் சாமிக்கு படையல் போடுறாங்க.
ஓம் அங்காள பரமேஸ்வரியே நமக. ஓம் மாயசக்தியே நமக. ஓம் இச்சாசக்தியே நமக. ஓம் கிரியாசக்தியே நமக. ஓம் அட பிரசாத் வரீங்களா?
சாமி என்ன சாமிங்க சாமி இது?
இது கன்னி
கன்னி சாமி. சரிங்க சாமி.
கன்னிகா பரமேஸ்வரி தாயே நமோ நமக.
இது என்ன சாமி சாமி?
பாவடராயன்.
பாவாடை ராயன்.
ஓம் நமோ பகவதே ருத்ராய கண்டாய அக்னிமூர்த்தாய சதா சிவாய லம்போதராய நமோ நமக.
அடுத்தது பாருங்க, இது என்ன சாமின்னு தெரியல, நம்ம கேட்கலாம் வாங்க நண்பர். சாமி இது என்ன சாமிங்க சாமி?
இது குதிரை,
குதிரை.
குதிரை பைரவாய நமக.
உள்ளே வாங்க அபி. சாமி இது என்ன சாமிங்க சாமியா?
அவங்க அதே குதிரை தான்.
அதே குதிரை தான்.
குதிரை பைரவாய நமக.
பாருங்க, ரெண்டு குதிரை இருக்கு பாருங்க.
ஓனர்லாம் போயிருக்காங்க.
ஆமாம் சாமி, இது என்ன சாமி சாமி?
இவங்க வந்து பைரவர்.
பைரவர். ம், சந்தோஷமாக படையில் முடிச்சிட்டாங்க சாமி. உள்ளே போகிறாங்க. எல்லா சாமிக்கும் படைச்சிட்டாங்க. அடுத்தது ஒரு சாமிக்கு படைக்கிறாங்க. சாமி இது என்ன சாமி சாமி?
இது பலிபீடம், பலிபீடம்.
பலிபீடம்.
ஆமாம்.
ம்.
நமோ பகவதே ருத்ராய நீலகண்டாய அக்னிமூர்த்தாய சதாசிவாய லம்போதராய நமோ நமக. ஓம் ஐயா சாமியா கோட்டையா விநாயகனே நமோ நமக.
ஐயா மதுரை வீர ஐயா, இந்த பிரச்சனை
இங்க வாங்க, அங்க ஒரு வயசு ஆயிடுச்சா?
பதினோரு பதினோரு மாதம் ஆகுது.
ஒரு வயசு ஆகுதுல்ல? ம். என்ன சொல்லுவோம்? ஆ, அம்மா.
மாமா இதே வர வரேன், நான் போட்டுக்கிறேன். சாமி எனக்கு பூசி விடுங்க. நன்றி சாமி, ரொம்ப நன்றி.
ஆ.
நண்பர்களே, எனக்கும் சாமி பூசி விட்டாங்க.
சந்தோஷமாக படைச்சாச்சு. நண்பர்களே பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து துண்ணூறு பூசி விட்றாங்க. அம்மா, ஆயா, அக்கா எல்லாரும் மாற்றி மாற்றி பூசி விட்றாங்க எங்கள் ஃபேமிலிக்குள்ளே. எனக்கும் எங்கள் அம்மா பூசி விட்டாங்க, ஆயா பூசி விட்டாங்க, எங்கள் அக்கா பூசி விட்டாங்க, எல்லாரும் பூசி விட்டாங்க.
நீங்களுங்க
சந்தோஷமாக படையில் முடிஞ்சு நண்பர்களே. அக்கா பூசுகிறாங்க பாருங்கள்.
எல்லாம் அப்படியே எல்லாம் வாங்க, அம்மா வாம்மா.
எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க, சாமி கூப்பிட்றாங்க.
சர்வமங்கள மாங்கல்யே தியே சர்வார்த்த சாதகே கிரங்கௌரி நாராயண நமோஸ்துதே. சிரலேத்யம் ஜெயமாதா சிரலேத்யம் ஜெயபிதா மகாமாரியம்பிகா பிரத்யோ நமஹ. ஓம். அப்படியே வாங்கிக்கிங்க, அவ்வளோதான். நீங்கள் சாதத்தை வந்து விநியோகம் பண்ணிடலாம்.
சரிங்க, சந்தோஷமாக முடிஞ்சு நண்பர்களே. படையல் வந்து சந்தோஷமாக முடிஞ்சிச்சு.
நாம.
ஆடி கடவுளிக்கு வந்தோம், சந்தோஷமாக படைச்சிட்டோம். உண்டியில் காசி போடுறாங்க. சரி, சந்தோஷமாக படைச்சாச்சு. சாப்பாடு சாப்பிட்லாமா? சாப்பிட்லாம் நண்பர்களே.
மாமா உட்கார இடம் இருக்கு, அங்க உட்கார வை மாமா. அந்த பக்கமா வா மாமா.
இங்கே பாருமா, இங்கே பாரு நண்பர்களே, கபிஷா மேலே ஏறி உக்காந்துருக்காங்க. லே குட்டிமா,
சிக்குடி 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 சிக்குடி.
கிடி சிக்கிடி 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 சிக்கிடி.
குதிரை ஓட்டுறாங்க.
நண்பர்களை பாருங்க, அக்கா வந்து எல்லாருக்கும் பிரசாதம் ரெடி பண்ணுறாங்க பாருங்க. அதை பாருங்க, எல்லாருக்கும் ரெடி பண்ணுறாங்க பிரசாதம்.
ரைட் ஆயிடுச்சு.
எல்லாருக்கும் பிரசாதம் ரெடி பண்ணிட்டாங்க அக்கா.
கீழே குந்துற போறான் இதுல.
அவங்க சாப்பிட்றாங்க பாருங்க நண்பர்களே. வாங்க நண்பர்களே, நீங்களும் சாப்பிட்லாம். பிரசாதம் ரெடி ஆயிடுச்சு பாருங்க.
சாலினி வா சாலினி.
நீங்களும் வாங்க சாப்பிடலாம். வாங்க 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 வாங்க. அனைவரும் எல்லாரும் சாப்பிட்ருக்காங்க. பிரசாதம் படைச்சாச்சு, சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நீங்களும் வந்தாலும் சாப்பிடலாம். நண்பர்களே, இந்த விளாக் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட்டாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்டை வந்து சொல்லுங்கள். அடுத்த வீடியோ நல்ல கண்டென்ட்டில் பார்க்கலாம் நண்பர்களே. Bye friends. நண்பர்களே, நம்ம பயணம் வந்து அடுத்த விமர்சனத்தில் தொடரும். அடுத்த கண்டென்ட் என்னவென்று பார்க்கலாம்.
கமெண்ட் பண்ணுங்க, அடுத்து என்ன கண்டென்ட் எடுக்கலாம்.
ம் சொல்லு பாப்பா.